வணக்கம்மா, என்னோட பேர் இலக்கியா. நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வரேன். ஒரு பஞ்சமிக்கு அம்மா கிட்ட நான் வேண்டுதல் கடிதம் வச்சிருந்தேன். அம்மாவுக்கு உடம்பு முடியல, நல்லாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்துட்டு அம்மாவை பார்க்கலான்னு வந்தோம். எங்களால் பார்க்க முடியல. பட் இருந்தாலும் இங்கே வந்தது ஒரு சந்தோஷம் தான் குடும்பத்தோட.
அம்மா வணக்கம்மா, நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறேன். அம்மா உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன உங்களோட சப்ஸ்கிரைபர்மா, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நான் வைப்பேன். ஆனால் வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதுக்காக உங்களை பார்க்கறதுக்காக வந்து அவ்வளோ தூரம், ஆனால் முடியல.
கவலைப்படாதீங்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்மா.
அம்மாவுக்கு.
அம்மாவுக்காக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
முத்தலை சூலம் கரங்களை தாங்கி புத்தியை அருள்கின்றார். ஆம் திரிசூலம் கையிலே. அன்னை திருவாக்கு ஏதும் பொய்யில்லை.